அதே மாதிரி கமல் சார் வந்து மயில் அப்படின்னு சாதாரணமாக தான் சொன்னார். எல்லோரும் பேசுகிற மாதிரி நார்மலாக இருந்தார். டேக் முடிஞ்சுன்னு டைரக்டர் கட் அப்படின்னாரு. கமல் சார் ஓகே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டைரக்டர் அப்படியே என்ன பார்க்குறாரு, நான் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த மாடுலேஷன் வந்து சப்பானி மாதிரி பேசினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் டைரக்டர் ஃபீல் பண்ணதுனால ஒன் மோர் போகலாம் அப்படின்னாரு. அப்புறம் கமல் சார் மறுபடியும் ஒரு ஒன் மோர் நடித்தார். டைரக்டர் மறுபடியும் கட் அப்படின்ட்டு இப்படி யோசிச்சார். இல்லை கமல் இன்னொரு ஒன் மோர் போகலாம் அப்படின்னாரு. இப்போ என்ன பார்க்குறதையும் அது பார்த்துக்கிட்டே இருக்கார் கமல். ஏன்னா இந்த பையனை பையனை திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் சொன்னார், என்னங்க பாரதி இன்னொரு டேக் அவருக்கு க கிளியர் பண்ணிட்டார். ஸ்ரீதேவி நீ ஏதாவது டைலாக் விட்டியா அப்படின்னாரு. ஆ நான் கரெக்டாக பேசிட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் நிவாஸ் உனக்கு ஏதாவது கேமராவில் ஏதாவது மிஸ்டேக் வந்துருச்சா லைட்டு கேட்டு அப்படின்னா இல்லைன்னு. இப்போ எங்கள் டைரக்டர்கிட்ட வந்து இன்னொரு தடவை செய்ய சொன்னாலும் நான் இதே தான் செய்ய போகிறேன், என்ன இது மிஸ்டேக்கு என்ன நீங்கள் என்ன இல்லை என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் வந்து இன்னொரு டேக் போய் கரெக்டாக செய்ய முடியும் அப்படின்னு. இல்லை அவன் தப்பாக நினைக்காதீங்க, என் அசிஸ்டண்ட்டு அவன் இந்த சப்பானின்னு சொன்னோடனே அவன் ஒரு மாடுலேஷனில் வந்து பேசினான், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அவர் என்னை பார்த்தாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த வீடு பேக்யார்டில் எடுத்து வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாரு. நான் நடுங்கிறேன். ஏன்னா கமலில் வந்து அவர் வந்து சினிமாவில் வந்து ஏற்கனவே ஹீரோவை நான் பார்த்து தைரியம் போயா தைரியமாக போய் சொல்லியா அப்படின்னு. அப்புறம் நான் போய் அப்புறம் தைரியத்தை வர வச்சுட்டு அப்புறம் அந்த சீன் எப்படி சப்பானி பேசுவோன்னா அந்த மாதிரி பேசணுன்னு இன்னொரு சீன் பேசுங்க அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு சீன் இன்னொரு சீன் பேசுங்கன்னாரு. ஒரு மூணு சீன் அப்படியே டைலாக் பேசி காமிச்சேன். உங்கள் டேரக்டர் போய் டேக்குன்னு சொல்லிடுங்க அப்படின்னாரு. நான் நேராக வந்து சார் டேக் போடலாம் டேக் போடலாம். யோ இரியா, அந்த ஆள் வந்து ரிஹர்சலே பார்க்கல, அதுக்குள்ளே டேக் போடலாம். இல்லை சார் அவர் பிரமாமா செய்வார், எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். என்னையா சொல்கிறேன்னு. இல்லை சார் டேக் போடலாம் சார்னு வந்தோடனே கமல் சார் ஆக்ஷன் ஒன்று அப்படியே டிட்டோவாக படத்தில் எப்படி இருக்கோ அது மாதிரி பிரமாதமாக பேசினாங்க. டேரக்டர் அப்படியே அசந்து போய் கை தட்டிட்டார். அது என்ன கரெக்டாக சொல்லுங்கள், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்களோ சொல்லுங்கள். ஏன்னா நான் நடிப்பேன், அப்புறம் உங்கள் டைரக்டர் என்ன உங்களை திரும்பி பார்ப்பார், அப்புறம் நீங்கள் கரைச்சி கடிச்சிட்டு கீழே உமிழ்வீங்க. கரெக்டாக சொல்லுங்கள், அது என்னன்னு சொல்லுங்கள். இல்லை சார் அவன் சப்பானிங்கிறதுனால முதல் தடவை பேசுகிறது ஆத்தா பையன் சந்தைக்கு போகணும் காசு கொடு அப்படின்னா, ரெண்டாவது தடவை சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் குழந்த மாதிரி ஆத்தா பையன் சந்தைக்கு போகணும் காசு கொடு இப்படி மூணாவது தடவை அழுகிற அளவுக்கு ஆகிட்டேன் சார். இதுக்கு தான் இதுக்கு தான் கேட்டேன் நான். இப்போ டேக் போங்க அப்படின்னாரு. இப்போ எங்கள் டைரக்டர் அந்த இடம் வந்து நான் பேசும்போது டைரக்டர் ரொம்ப ரசிப்பார். இப்போ திரும்பி பார்த்தாரு, டேக்குன்னு கமல் சார் நடிச்சுன்னு அப்படியே அசந்து போய் கை தட்டினார்.
அப்புறம் என்னையா கரெக்டாக கேட்டார் அவங்ககிட்ட, நான் ஆமாம் சார் கூப்பிட்டு தனியாக கேட்டார் அப்படின்னு. அதான் நடிகைங்கிறது எவ்வளோ பர்ஃபெக்டாக பிடிச்சிருக்கான். ஸோ அந்த கமல் அவர்கள் வந்து அந்த படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அது அந்த ஆத்தா வந்து ஆடு வளர்த்துச்சு, கோழி வளர்த்துச்சு, ஆனால் நாய் வளர்த்துற மயில், அதுக்கு பதிலாக இந்த சப்பானி தானே வளர்த்துச்சுன்னு நான் முன்னால் அப்படியே உட்காந்து பார்த்துட்ருக்கிறேன். கரெக்டாக அதுக்கு பதிலாக இந்த சப்பானி தானே வளர்த்துச்சு அப்படிங்கும்போது அந்த ரெண்டு கண்ணிலையும் டக் டக்குன்னு டியர்ஸ் சொல்றது எனக்கு அப்படியே உடம்புல எல்லாம் முடியெல்லாம் அப்படியே எந்திரிச்சிருச்சு. உங்கள் எல்லாருடைய பொறுமையை சோதிக்கக்கூடாதுன்னு லீடு கொடுத்து சித்ரா லட்சுமணன் பேசுனது எனக்காகத்தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக பொறுமையை சோதிக்க மாட்டேன். ஆனால் படித்தது ஒன்று ஞாபகம் வரும், என்னென்னா அதிகம் பேசாதவனை வந்து உலகம் விரும்பும், அளவோடு பேசுபவனை வந்து உலகம் பாராட்டும், எதுவுமே பேசாதவனா ஞானின்னு கையெடுத்து கும்பிடும் அப்படின்னு. எனக்கு ஞானியாகணும்னு முடியவே முடியாது, கஷ்டம். ஏன்னா எங்கே போனாலும் பேசித்தானே தீரணும். சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. அப்படி தினம் தினம் ஒரு ஐம்பது பேர் நூறு பேரையாவது சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிற விழா தலைமை வகிக்கும் மரியாதைக்குரிய பெரியவர் நல்லி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை வந்து முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர், ரொம்ப மரியாதைக்குரியவர் எஸ்பி முத்துராமன் சார் உள்பட இங்கே பாராட்ட வந்த எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கம். அதை விட உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்து இவ்வளோ பொறுமையாக உட்காந்துருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ ஒருத்தர் வந்து படிப்புக்கு வசதி இல்லாமல் அவன் ஏதோ ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி அதில் ஏதாவது கொஞ்சம் காசு வந்ததுன்னா அதை வச்சு அந்த ஃபீஸை கட்டிடலான்னு சொல்லி ஒரு பெரிய இசை மேதையை போய் அணுகி அப்புறம் அவர் ஒத்துக்கிட்டு வந்துட்டார். ஆனால் இவன் நினச்ச மாதிரி காசு புரட்ட முடியல, வசூல் ஆகலை. அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ரொம்ப வேறு வழியே இல்லை, பணம் இவ்வளோ தான் இருக்குது, மீதிக்கு செக்கு போட்டு கொடுக்குறேன், எப்படியாவது ஒரு ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்தில் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இசை நிகழ்ச்சி முடிஞ்சோடனே கெஞ்சியிருக்காங்க. அவர் அந்த செக்கை வாங்கி கிழிச்சு போட்டு இந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து, உனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இன்னும் ஏதாவது ஹெல்ப்புக்கு வேணா அதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இசைக்கலைஞர் சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த இசைக்கலைஞன் வந்து அந்த நாட்டுக்கே ஒரு அதிபர் மாதிரி வந்துட்டார்.
அப்போது திடீர்னு வந்து அந்த நாட்டுக்கு ஒரு பற்றாக்குறை யுத்தம் அந்த நேரத்தில், அது நாட்டுக்கே ஒரு பெரிய உதவி தேவைப்படுதுங்கும் போது எங்கடா போகிறதுன்னா அமெரிக்காவில் தான் போய் உதவி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்கு போய் உதவி கேட்டு உடனே அமெரிக்காவிலேருந்து உதவி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவர் நன்றி சொல்கிறதுக்காக போகும்போது அந்த அமெரிக்காவிலேருந்து உதவி பண்ணவர் வந்து சொன்னார், இல்லை இல்லை நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், ஏன்னா நீங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே நன்றி எனக்கு செய்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க, என்னென்ன இல்லை இல்லை அந்த பணம் வேண்டான்னு சொல்லி அதை படிக்கிறதுக்கே வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னீங்களே, அந்த ஸ்டூடெண்ட் நான் நான் இன்றைக்கி வந்து பெரிய பொசிஷனில் இருக்கிறேன், அதனால் நீங்கள் அன்னைக்கு செஞ்ச அந்த உதவி தான் வந்து இன்றைக்கி எனக்கு பெரிய இதாக இருக்குன்னு. என்னென்னா நன்றி அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் எப்படி திருப்பி நமக்கு வரும் அப்படிங்கிறது வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பாக்கியார் எழுதுனேன். ஆனால் இதை ஏற்கனவே நந்தி சார் அவர் வந்து அவர் புக்கில் தேன்கூட்டில் வந்து எழுதியிருக்காரு. ஸோ தேன்கூடு படிக்கும்போது இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் வந்து எண்பத்தஞ்சு வயசில் எண்பது புக் எழுதியிருக்காருன்னா அந்த மாதிரி புஸ்தகங்களில் பார்த்தோம்னு சொன்னோம்னா, நான் பாக்யாக்காக எதெல்லாம் விரும்பி விரும்பி படிச்சனோ அதெல்லாமே வந்து ஐயா அவர்கள் வந்து ஸோ எந்த அளவுக்கு அவர் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ பெருமையாக இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று எஸ்பி முத்துராமன் சார் எளிமை அப்படிங்கிறத அவர்கிட்ட தான் நான் ரெகுலராக கற்றுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம என்ன சாதிச்சிருக்கோம், எத்தனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எப்போவுமே அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டதே கிடையாது. எப்போவுமே வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்கார். ஸோ இவ்வளவு சாதனைகளையும் வந்து செஞ்சுட்டு இவ்வளவு சிம்பிளாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது வந்து எனக்கு ஒரு பெரிய, அது அவரை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ மரியாதையாக இருக்கும். அவர் சொன்னாங்க விசுவாசத்துக்கு அவர் பேர் போனவர் நல்லா பேசினாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விசுவாசம் அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் இவ்வளவு சாதனைக்கு நடுவில் இவ்வளோ எளிமையாக இருக்கிறதுங்கிறது பெரிய சமாச்சாரம். அதனால் அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி முதல்ல வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க. நான் முதல்ல பேசுகிறத கடைசி வரைக்கும் இருந்து பேசுகிறது தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி, என்னென்னா நிறையா வந்து எங்கள் டைரக்டரோடு இருந்தவங்க. ஸோ இன்றைக்கி எனக்கு ரொம்ப யோகாவுக்கு ஒரு தனியாக ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்கிறது என்னென்னா, எங்கள் டைரக்டர் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் ஒரு சேர பார்க்குறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதுக்கு யோகா அவர் வந்து சொல்லும்போது எனக்கு நீங்கள் வந்தது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்கள் டைரக்டரை பற்றி இப்படி ஒரு புக்கு எழுதி அதை வந்து முதல் பிரதி நான் வாங்கிக்கிறது அதுதான் எனக்கு உண்மையான நெகிழ்ச்சி, அதனால் நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். நான் எங்கள் டைரக்டரை பற்றி அவர் நான் ரெண்டரை வருஷம்தான், அதுக்கப்புறம் நான் தனியாக வந்து படம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இருபத்தஞ்சி வருஷம் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதிக்கிறது ஒவ்வொன்றும் பார்க்கும்போது எங்கள் டைரக்டரை பற்றி எனக்கு என்னென்னா, நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் சொன்னார் முத்துராமன் சார், ஒரு பேப்பர் பேனா அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் முந்தானை முடிச்சு கதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் டைரக்டராக முதல் படம் அப்போ தான் பதினாறு வயதில் வந்து சேர்ந்துருக்கேன். வந்து சேர்ந்தால் அவர் தான் எல்லாத்துக்குமே கதை சொல்லுவார். யார் வந்தாலும், டிஸ்ட்ரிபியூட்டர் வந்தாலும் சரி, ஃபைனான்சியர் வந்தாலும் சரி, ராஜ்கண்ணு சார் அவர் தான் கதை சொல்ல சொல்லி சொல்லுவாங்க. அவர் தான் சொல்லுவார். அவரும் எந்த பேப்பரும் பேனாவும் இல்லாமல் கதையை நல்லா மைண்டில் வச்சுருக்கிறதுனால பிரமாதமாக வந்து அது கதையை சொல்லுவார். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் சேர்ந்துருக்கிறேன், நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ரொம்ப நாள் அப்படியே போயிட்டு இருந்து ஒரு கதை சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் ஒரு நாள் வந்து இணையா கதை டெய்லி படிச்சுட்டு இருக்கிற டைலாக்கெல்லாம் வந்து காப்பி எடுத்துகிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது தோணுச்சா, ஏதாவது தோணுன்னா சொல்லு, ஓப்பனாக சொல்லலாம், அதை பற்றி தப்பு இல்லை அப்படின்னாரு. முதல் தடவை அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்துருக்கேன். இவர் அப்பப்போ கோவப்படுறதெல்லாம் பார்ப்பேன் நான், அதனால் எனக்கு பயமாக இருக்கும். இல்லை இல்லை அதெல்லாம் பரவாயில்ல அசிஸ்டண்ட்டு சொல்லியா நீ அப்படின்னாரு. அப்போ வந்து நான் சொன்னேன், சார் நீங்கள் கதை சொல்லும்போது கவனிச்சுட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இந்த சப்பானின்னு ஒரு இவ்வளோ பிரமாதமாக ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணிக்கிறீங்க, அந்த சப்பானிங்கிற கேரக்டர் பேசுகிறது வந்து சாதாரணமாக பேசுகிற மாதிரி இருக்குது, அது மாடுலேஷன் கொஞ்சம் மாற்றி இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த சப்பானிங்கிறவன் சப்பானி மாதிரி வேறு மாதிரி பேச நல்லாயிருக்கு, சாதாரணமாக பேச நல்லா இருக்காது. அப்படின்னு என்ன சொல்கிறேன் எனக்கு புரியலையே அப்படின்னு. இல்லை, கிராமத்துக்கார சப்பானி விவரம் இல்லாதவன், அவன் எல்லோரும் மாதிரி பேசாமல் அவன் வேறு மாதிரி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு. எப்படி சொல்கிற அப்படின்னாரு. அப்புறம் நான் வந்து மயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயிலுன்னு சாதாரணமாக சொல்கிறத வந்து வேறு மாடுலேஷனில் சொல்லி நான் அந்த சப்பானி மாதிரி பேசினேன். ஐயோ இன்னொரு தடவை சொல்லி அப்படின்னாரு. அப்புறம் ஒரு டைலாக் பேச சொன்னார். அப்புறம் அப்படியே சொல்லி அப்படின்னாரு. அப்புறம் ஒவ்வொரு சீனாக சொல்ல ஆரம்பித்தேன். எங்கள் டைரக்டர் அப்போ தான் ஃபுல் கதையை சொல்ல சொல்லி கேட்டு, அதுக்கப்புறம் யாரோ ஜிடின்னு ஒரு பெரிய ஃபைனான்சியர், அவர் தான் ஃபுல் பணம் கொடுக்குறாரு ராஜகண்ணு சாருக்கு. அவர் வந்து கதை கேட்கணும்னு சொல்லி வந்தப்போ, ஐயோ ராஜ நீங்கள் வாயா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நீ கதை சொல்லி அப்படின்னாரு. ராஜ்கண்ணு ஆடி போயிட்டார். இப்போ கொஞ்சம் முன்னால் சித்ராஜ்னு சொன்னானே, இதுதான் ஹீரோன்னு ஆடி போவாங்களே, அந்த மாதிரி அவருக்கு அதுதான் ஃபஸ்ட்டு படம். எங்கள் டைரக்டர் பிரமாமா கதை சொல்லுவார், இந்த பையன் இப்போ தான் சேர்ந்துக்கா பாரதி, என்ன விளையாடுறியா, அவன் இப்போ தானே வந்திருக்கான், அவன் எங்கேயா கோயம்புத்தூர்லேருந்து நேராக வந்து சேர்ந்துருக்கான், அவனை வச்சுட்டு நீ என்ன விளையாடுறியான்னு. இல்லை இல்லை நீங்கள் கேளுங்க, நீங்களும் கேளுங்க, அவன் சொல்லுவான், எனக்கு தெரியும், ரொம்ப நல்லா சொல்லுவான்.
அப்படின்னு சொல்லி என்னை வந்து உரிமை கொடுத்து என்னை வந்து தைரியமாக சொல்லியா அப்படின்னு சொல்லி, நானே கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டேன். ஆனால் தைரியமாக சொல்லியான்னா அப்புறம் அந்த ஃபைனான்சியருக்கு வந்து நான் கதை சொன்னேன். அதை கேட்டு ராஜ்கண்ணு சார் ஆச்சரியப்பட்டார். அங்கே டைரக்டர் அப்படியே பார்த்தார் ராஜ்கண்ணு கிட்ட, இல்லையா உண்மையிலே இந்த பையன் நல்லா சொல்கிறேன்யா அப்படின்னாரு. அந்த மாதிரி என்னை வந்து முதல் முதல் அங்கீகாரம் கொடுத்து இவனால் முடியும், இவன் கரெக்டாக செய்வான்னு சொல்லி ஃபஸ்ட்டு சேர்ந்தோன்னையுமே கரெக்டாக என்னை ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு உரிமை கொடுத்தவர் தான் எங்கள் டைரக்டர். ஏன்டா நான் வந்து டைரக்டர் பேர் எங்கேயுமே சொல்கிறது இல்லைன்னா எனக்கு வரல. என்னை அப்படி வந்து எனக்கு வந்து ஒரு பெத்த புள்ள ப பையன் மாதிரி வந்து என்னை வந்து அவ்வளோ தூரம் வந்து என்கரேஜ் பண்ணி பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்கு, நான் இதெல்லாம் எப்பவுமே பெருசாக வெளியே சொல்லிக்கல. இன்றைக்கி இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னுமே எனக்கு என்னையா வந்தது. கமல் சார் வந்தார், கமல் சார் வந்து நடிக்கிறாரு, பேப்பர் கொடுத்தாச்சு, டைலாக் பேசுகிறாரு. அவர்கிட்ட அவர் என்ன நல்லா அவர் முன்னாலேயே நடிச்சிட்டார் இல்லையா, ரெண்டு மூணு படம் சிறந்த நடிகன் அப்படின்னு எல்லாம் பேர் வாங்கிட்டார். அந்த டைலாக் பேப்பர் கொடுத்தோடனே அவர் வாங்கிட்டார். ஸ்ரீதேவிக்கும் அவங்களுக்கும் ரிஹர்சலு, அவர் டேக் போகலாம் அப்படின்னாரு. அப்புறம் டேக் போனாங்க. போனோன்னையுமே எங்கள் டைரக்டர் முதல்ல எப்படி கதை சொல்லிட்டு இருந்தார், அதே மாதிரி கமல் சார் வந்து மயில் அப்படின்னு சாதாரணமாக தான் சொன்னார். எல்லோரும் பேசுகிற மாதிரி நார்மலாக இருந்தார். டேக் முடிஞ்சுன்னே டைரக்டர் கட் அப்படின்னாரு. கமல் சார் ஓகே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டைரக்டர் அப்படியே என்ன பார்க்குறாரு, நான் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த மாடுலேஷன் வந்து சப்பானி மாதிரி பேசினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் டைரக்டர் ஃபீல் பண்ணதுனால ஒன் மோர் போகலாம் அப்படின்னாரு. அப்புறம் கமல் சார் மறுபடியும் ஒரு ஒன் மோர் நடித்தார். டைரக்டர் மறுபடியும் கட் அப்படின்ட்டு இப்படி யோசிச்சார். இல்லை கமல் இன்னொரு ஒன் மோர் போகலாம் அப்படின்னாரு. இப்போ என்ன பார்க்குறதையும் அது பார்த்துக்கிட்டே இருக்கார் கமல். ஏன்னா இந்த பையனை பையனை திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் சொன்னார், என்னங்க பாரதி இன்னொரு டேக் அவருக்கு க கிளியர் பண்ணிட்டார். ஸ்ரீதேவி நீ ஏதாவது டைலாக் விட்டியா அப்படின்னாரு. ஆ நான் கரெக்டாக பேசிட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் நிவாஸ் உனக்கு ஏதாவது கேமராவில் ஏதாவது மிஸ்டேக் வந்துருச்சா, லைட்டு கேட்டு அப்படின்னா இல்லைன்னு. இப்போ எங்கள் டைரக்டர்கிட்ட வந்து இன்னொரு தடவை செய்ய சொன்னாலும் நான் இதே தான் செய்ய போகிறேன், என்ன இது மிஸ்டேக்கு என்ன, நீங்கள் என்ன இல்லை என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் வந்து இன்னொரு டேக் போய் கரெக்டாக செய்ய முடியும் அப்படின்னு. இல்லை அவன் தப்பாக நினைக்காதீங்க, என் அசிஸ்டண்ட்டு அவன் இந்த சப்பானின்னு சொன்னோடனே அவன் ஒரு மாடுலேஷனில் வந்து பேசினான், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அவர் என்னை பார்த்தாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த வீடு பேக்யார்டில் எடுத்து வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாரு. நான் நடுங்கிறேன். எனக்கு அவங்கள வந்து அவர் வந்து சினிமாவில் வந்து ஏற்கனவே ஹீரோவை நான் பார்த்து தைரியம் போயா தைரியமாக போய் சொல்லியா அப்படின்னு. அப்புறம் நான் போய் அப்புறம் தைரியத்தை வர வச்சுட்டு அப்புறம் அந்த சீன் எப்படி சப்பானி பேசுவோன்னா அந்த மாதிரி பேசணுன்னு இன்னொரு சீன் பேசுங்க அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு சீன் இன்னொரு சீன் பேசுங்கன்னாரு. ஒரு மூணு சீன் அப்படியே டைலாக் பேசி காமிச்சேன். உங்கள் டேரக்டர் போய் டேக்குன்னு சொல்லிடுங்க அப்படின்னாரு. நான் நேராக வந்து சார் டேக்கு போடலாம் டேக் போடலாம். யோ இருயா, அந்த ஆள் வந்து ரிஹர்சலே பார்க்கல, அதுக்குள்ளே டேக் போடலாம். இல்லை சார் அவர் பிரமாதமா செய்வார், எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். என்னையா சொல்கிறேன்னு. இல்லை சார் டேக் போடலாம் சார்னு வந்தோடனே கமல் சார் ஆக்ஷன் ஒன்று அப்படியே டிட்டோவாக படத்தில் எப்படி இருக்கோ அது மாதிரி பிரமாதமாக பேசினா எங்கள் டேரக்டர் அப்படியே அசந்து போய் கை தட்டிட்டார். அப்போது கமல் வந்து இல்லை பாரதி எனக்கிட்ட பேப்பர் கொடுத்தீங்க, ஆனால் ஒரு ரைட்டர் ஒரு கேரக்டர் எப்படி கிரியேட் பண்ணியிருக்கான் அல்லது ஒரு கேரக்டர் என்னவா அவன் மனசுக்குள்ளே நினச்சிருக்கா அப்படிங்கிறது வந்து எனக்கு கரெக்டாக புரியல. இப்போ உங்கள் அசிஸ்டண்ட்டு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு கரெக்டாக உள்வாங்கிக்க முடிஞ்சது, நான் கக்குன்னு பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்னை பார்த்து ரொம்ப thanks அப்படின்னாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, பெருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு சீனை எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த ரஜினி பேசுவார், ஏண்டா செப்பானி என்னடா பண்ணுற மயில் என்ன ஆத்த வையன் சந்தைக்கு போகணும் காசு கொடு அப்படின்னு எழுதியிருப்பேன். என்னடா வீட்டில் இருக்காளா இல்லை வெளியே எங்கே போயிட்டாளா, ஆத்தா வையன் சந்தைக்கு போகணும் காசு கொடு. மூணாவது என்னமோ கேட்கும்போது ஆத்தா வையன் சந்தைக்கு போகணும் காசு கொடு. மூணு ஒரே டைலாக் தான். இவர் திருப்பி திருப்பி இதே தான் சொல்லிட்டு இருப்பார். உடனே நான் கொண்டு போய் பேப்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவர் வாங்கி பார்த்தாரு. அப்புறம் என்ன கூப்பிட்டாரு. அது என்ன மூணு அவர் பேசுகிறதுக்கு எல்லாத்துக்குமே பதில் வந்து ஒன்லி அந்த ஆத்தா வையும் சந்தைக்கு போகணும் காசு கொடு, ஆத்தா வையும் சந்தை இதே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, இதில் ஏதோ இருக்குது. இல்லை சார் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி. இல்லை இல்லை அது என்ன கரெக்டாக சொல்லுங்கள், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்களோ சொல்லுங்கள். ஏன்னா நான் நடிப்பேன், அப்புறம் உங்கள் டைரக்டர் என்ன உங்களை திரும்பி பார்ப்பார், அப்புறம் நீங்கள் கரைச்சி கடிச்சிட்டு கீழே உமிழ்வீங்க. கரெக்டாக சொல்லுங்கள், அது என்னன்னு சொல்லுங்கள். இல்லை சார் அவன் சப்பானிங்கிறதுனால முதல் தடவை பேசுகிறது ஆத்தா வையும் சந்தைக்கு போகணும் காசு கொடு அப்படின்னா, ரெண்டாவது தடவை சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் குழந்த மாதிரி ஆத்தா வையும் சந்தைக்கு போகணும் காசு கொடு, இப்படி மூணாவது தடவை அழுகிற அளவுக்கு ஆகிட்டேன் சார். இதுக்கு தான் இதுக்கு தான் கேட்டேன் நான். இப்போ டேக் போங்க அப்படின்னாரு. இப்போ எங்கள் டைரக்டர் அந்த இடம் வந்து நான் பேசும்போது டைரக்டர் ரொம்ப ரசிப்பார். இப்போ திரும்பி பார்த்தாரு, டேக்குன்னு கமல் சார் நடிச்சுன்னு அப்படியே அசந்து போய் கை தட்டினார். அப்புறம் என்னையா கரெக்டாக கேட்டார் அவங்ககிட்ட? நான் ஆமாம் சார் கூப்பிட்டு தனியாக கேட்டார் அப்படின்னு. அதான் நடிகைங்கிறது எவ்வளோ பர்ஃபெக்டாக பிடிச்சிருக்கான். ஸோ அந்த கமல் அவர்கள் வந்து அந்த படத்தில் நடிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அது அந்த ஆத்தா வந்து ஆடு வளர்த்துச்சு கோழி வளர்த்துச்சு, ஆனால் நாய் வளர்த்துற மயில் அதுக்கு பதிலாக இந்த சப்பானி தானே வளர்த்துச்சு. நான் முன்னால் அப்படியே உட்காந்து பார்த்துட்ருக்கிறேன். கரெக்டாக அதுக்கு பதிலாக இந்த சப்பானி தானே வளர்த்துச்சு அப்படிங்கும்போது அந்த ரெண்டு கண்ணையும் டக் டக்குன்னு டியர்ஸ் சொல்றது.
எனக்கு அப்படியே உடம்புல எல்லாம் முடியெல்லாம் அப்படியே எந்திரிச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார். அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவதுக்கு அப்புறம் சிவப்பு ரோஜாக்கள் படத்தில் வரும்போது யார் டைலாக்குன்னு கேட்டார். அப்புறம் இந்த வாயா ராஜன் அப்படின்னு ஒன்று இவரா அப்படின்னு அப்புறம் கமல் தனியாக கூப்பிட்டு எங்கள் டைரக்டர் பாரதி எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஆள் சினிமாவில் பெருசாக ஏதோ ஒன்று பண்ண போகிறான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த ஆள் நான் ஆரம்பத்துலேருந்தே கவனிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் டைலாக்ஸ் எல்லாம் படித்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. என்னென்னா எனக்கு ஒரே ஒரு டைரக்டர் தான் வேலை பார்த்தேன். அந்த டைரக்டர் எனக்கு இருக்கிறத வந்து அப்ரிஷியேட் பண்ணி இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கீகாரம் கொடுத்து என்னை தூக்கி உள்ள அப்படின்னு சொன்னோம்னா இன்றைக்கி இந்த இடத்துல நான் இப்படி இருக்க முடியாது. ஸோ அதனால தான் எங்கள் டைரக்டர் பற்றி எப்போ பேசினாலும் எனக்கு வந்து அவர் பேர் சொல்கிறதுக்கு எனக்கு வாயே வராது. ஸோ அவர் பற்றி யோகா அவர்கள் வந்து இப்படி இவ்வளோ பிரமாமாக வந்து ஒரு புக்கு, அதுவும் இருபத்தஞ்சி வருஷம் கூட இருந்திருக்காருன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே அதை, ஏன்னா எத்தனை பேர்த்துக்கிட்ட பழகிவங்கெல்லாம் எத்தனை பேர் அவர் கூட அவ்வளோ பழகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிது. ஏன்னா நான் ரெண்டரை வருஷத்துலேயே நான் வெளியே வந்தாகணும், நான் தனியாக படம் பண்ணணும்னு சொல்லி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது பொறாமையாக இருக்கும். ஆஹா, எல்லாரும் எத்தனை வருஷமாக அவர்கிட்ட பழகிட்டு இருக்காங்க, எவ்வளோவெல்லாம் இது பண்ணிட்டுருக்காங்க. அதனால் இந்த யோகா அந்த புக் எழுதிக்கும் போது அந்த இருபத்தஞ்சி வருஷம் அப்படிங்கிறது வந்து அவருடைய அந்த எல்லோரும் பேசுனாங்க இல்லையா, நட்பு அது இதுன்னு சொல்லி. ஸோ அது ஒரு பெரிய கொடுப்பினை. அவங்க சித்ரா சொன்னார் இல்லையா, டைரக்டருடைய சாதனை அப்படிங்கிறது அது இனிமேல் ஒருத்தருக்கு வராது. ஏன்னா அது ஒரு படத்தை ஒரு சினிமாவுக்கு வந்து எங்கள் டைரக்டர் ஒரு ஆள் தான். அவர் சொன்னார், பாண்டியனை பார்த்தோன்னே நான் ஷாக் ஆகிட்டேன், என்னை பார்த்து தைரியம் வந்திருக்கணும் சித்ரா உங்களுக்கு, என்னையே டைரக்டாக வந்துட்டேன். இதே மாதிரி தான் இளையராஜா எங்கள் டே டைரக்டர் போய் யோ எல்லாம் ரெடியா அப்படின்ட்டார். ஏன்னா கதை ரெடி, அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் ரெடி, எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ரதி அக்னிகோத்திரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பாட்டு ரெக்கார்டிங் பண்ணியாச்சு. என்னையா இன்னும் ஹீரோ கிடைக்கலான்ட்டு இருக்கான்னா ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் இல்லை ஹீரோ கிடைச்சிட்டா யாருன்னு, இந்த அசிஸ்டன்ட் ராஜன் பாரதி கொஞ்சம் யோசனை பண்ணு கொஞ்சம் நல்லா அப்படின்னு சொல்லி இளையராஜாலாம் வந்து உண்மையிலே டிஸ்கரேஜ் பண்ணாங்க. ஆனால் எங்கள் டைரக்டர் வந்து சொன்னார், இல்லையா எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போது நான் ஹீரோவாக நடிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப நம்பிக்கை கொடுத்து, நீ செய்ய ஒரு கண்ணாடி போட்டால் அசல் வாத்தியார் மாதிரியே நீ இருப்ப, நீ தைரியமாக செய், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றிலையும் வந்து எனக்கு வந்து அந்த ஹீரோவாக நடிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே எனக்கு வந்து அந்த தைரியம் கொடுத்து என்னை வந்து அப்படி தூக்கி வளர்த்தி விட்டவர் வந்து எங்கள் டைரக்டர். அதனால தான் இது வந்து யோகா அவர்கள் இந்த புக்கை எழுதியிருக்கும் போது பார்க்கும்போது எவ்வளோ விஷயங்கள் அவரை பற்றி எழுதியிருக்காரு. உண்மையிலே எங்கள் டைரக்டர் வந்து அவர் இதாக இருந்தாருன்னு தெரியும். மலேரியல் அந்த கவர்மெண்ட் ஒர்க்கு, அவ்வளோதான் எனக்கு தெரியும். இதில் பார்த்தா மிலிட்ரியில் வேறு வேலை பார்த்துருக்காரு ஒரு மூணு மாதம்னு சொல்லி எழுதியிருக்கு. ஆனால் இதெல்லாம் நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவரை பற்றி இன்னொன்று எழுதியிருந்தாங்க. என்னென்னா, இந்த காஸ்மாபாலிட்டன் கிளப்புக்கு இவர் வந்து அவங்க ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்கன்னு எங்கள் டைரக்டர் வரமாட்டேன்ட்டார் கோச்சுக்கிட்ட. என்னென்னா, நான் எழுதி ரெண்டு வருஷம் கொடுத்தாச்சு, அப்ளிகேஷன் கொடுத்து ரெண்டு வருஷமாக எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஏன்னா உண்மையிலேயே எனக்கு எல்லாருமே சொல்லுவாங்க அது ரொம்ப ப்ரெஸ்டீஜான ஒரு சமாச்சாரம் அங்கே மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது. அப்புறம் யோகா அவர்கள் கூப்பிட்டு போய் அதுக்கப்புறமா வந்து அவர் சேர்த்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி நிறையா எங்கள் டைரக்டரை பற்றியெல்லாம் வந்து இவர் கூட இருந்துட்டு எல்லாம் சொன்னது. அதே மாதிரி இன்னொன்று, ஷூட்டிங் கைதியின் டைரி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது சிஎம் அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து அங்கே வந்திருக்காரு. இவர் அவரை பார்க்க போயிருக்காரு. என்னென்னா கைதியின் டைரி படம் அப்படின்னு, மத்தியான சாப்பாடு நான் தான் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், நான் ஸ்பாட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் என்னுடைய செலவில் நான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கே எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டு அவ்வளோ தூரம் இது பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவர் வந்து இந்த புக்கில் வந்து எழுதியிருக்காரு. ஒன்று ஒன்று வந்து எனக்கு படிச்சுன்னு காமெடியாக இருந்தது. என்னென்னா, பதினாறு வயதில் கமலஹாசன், ஸ்ரீதேவி, ரஜினிகாந்த், கீழேயே கவுண்டமணி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். கவுண்டமணிக்கு அப்போ சரித்திரத்தையே மாற்றின மாதிரி ஆகிப்போச்சு. என்னென்னா கவுண்டமணி அதில் வந்து அவ்வளோ ஃபேமஸ் இல்லை. ஆனால் பின்னால் வரும்போது வந்து கவுண்டமணி எதில் ஃபேமஸுங்கிறதே இல்லாமல், என்ன ரயில் படத்தில் தான் கவுண்டமணி வந்து பெரிய லெவலுக்கு அவர் இதானார். ஆனால் இப்படி வரும்போது என்ன ஆகிப்போச்சுன்னா, இப்போ கமல் இவர் கவுண்டமணி எல்லாம் அப்போ இருந்தே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து நம்மளை தாண்டி கூட வந்துடும். ஏன்னா பின்னால் வர்றவங்க வந்து நல்லா பேர் எடுக்கும்போது அந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ யோகா அவர்கள் வந்து இவ இவ்வளவு அந்த படங்கள் எல்லோரும் சொல்கிறாங்களே உயிரோடு இருக்குன்னா, நான் வந்து இதில் ரொம்ப ஒரு எனக்கும் யோகா கோவிச்சுக்கூடாது. என்னென்னா, நான் கேமராவுக்கு நிற்கவே மாட்டேன். இந்த ஸ்டில் கேமரா இருக்கா இவங்ககிட்ட நான் வந்து எப்போ வந்தாலும் யோ போயா, நான் ஷார்ட் எடுத்துக்கும் போது இங்கே வந்து ஸ்டில்லு கில்லுன்னு போயா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் வந்து அதை வேலையிலே கான்சன்ட்ரேஷன் ஆகிறேன்னு மிஸ் பண்ணிடுவேன். அப்புறம் படம் முடிஞ்சு டிசைன் போடும்போது தான் இந்த கேமராமேன் வந்து கேட்கும்போதெல்லாம் துரத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஸ்டில் இல்லையே ஸ்டில் இல்லையேன்னு சொல்கிறாங்களேன்ட்டு. ஸோ எனக்கு அது ஒரு இதாக இருந்தது. அப்புறம் இப்போல்லாம் வந்து யோகா இந்த படங்களையெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எத்தனை ஃபோட்டோ எப்போ பார்த்தாலும் புதுசு புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கும் அவரது. அந்த இதய கனி புஸ்தத்துலாம் வந்து அந்த ஃபோட்டோக்கள் வந்து. ஸோ இவங்களுடைய இதெல்லாம் எவ்வளோ வேலைப்பாடு எவ்வளோ திறமைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கும் அவர் புரட்சித் தலைவர் படங்கள்லாம் அந்த ஸ்டில்ஸை பார்த்தோம்னு சொன்னோம்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியே இருக்கும். அந்த உயிரோட்டமாக எடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோகா அவங்க இன்னொருத்தர் முதல்ல ஒருத்தர் காமிச்சாங்களே நாகராஜ் நாகராஜ் ராவ், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் சினிமாவிலேருந்து இவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் எங்கள் டைரக்டர் கூட எல்லாம் வந்து இவ்வளோ தூரம் இருபத்தஞ்சி வருஷம் இருந்தது வந்து இது புஸ்தகமாக போட்டிருக்காங்க போது இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு சரித்திரமாக இது. இதை படித்தோம்னு சொன்னோம்னா எல்லாம் அவரை பற்றி, எங்கள் டைரக்டரை பற்றி என்னென்னலாம் இவர் அனுபவப்பட்டிருக்காரோ, அவர் யாருக்கிட்டெல்லாம் பழகியிருக்காரோ அத்தனையுமே வந்து இதில் வந்து அவ்வளோ பிரமாம வச்சுருக்காரு. ஸோ அதனால் இவருக்கு இந்த புக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால இவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் டைரக்டருக்கு நான் புஸ்தகம் எழுதலை, சித்ரா கூட எழுதணும்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு மனசுக்குள்ளே தான் இருக்க வழியே நான் எழுதலை. எப்பாவது இப்படி பேச வரும்போது தான் வந்து நான் அவரை பற்றி எந்த அளவுக்கு அவர் மனசுக்குள்ளே இருக்காருங்கிறத பேசிகிட்டு இருப்பேன். ஸோ இவர் வந்து அது ஒரு பெரிய ஒரு ஆவணமாகவே வந்து படைச்சிருக்காருங்கிறது பெரிய சமாச்சாரம். சித்ரா வந்து ஒரு புக் எழுதுன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். என்னென்னா என்னை விட இன்னும் சித்ரா அவர்கள் தான் வந்து எங்கள் டைரக்டர்கிட்ட ராத்திரியும் பகலும் என்ன நேரமும் கூடவே இருந்துட்டு இருந்தது. நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நான் இருந்தேங்கிறது வேறு, அதுக்கப்புறம் கூட தொடர்ந்து பயணித்ததெல்லாம் சித்ரா அவங்கெல்லாம் பயணித்தாங்க. அவரை வந்து எம்ஜிஆர் அவர்களை பற்றி எப்போ பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி எங்கள் டைரக்டரை பற்றி இவங்க எல்லாருக்கிட்டையும் பேசினோம்னா எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரம். ஸோ இவ்வளோ சிறப்பான விழாவுக்கு காரணமானவராக இவர் வந்து ரொம்ப மரியாதையோட நல்லி ஐயா அவர்கள் தான் எல்லா ஏற்பாடும் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோகா அவர்கள் ரொம்ப நன்றியோடு சொன்னார். ஸோ அவர்கள் நூறாண்டு இல்லை, இன்னும் நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு ஆண்டுகள் இதே மாதிரி ஆரோக்கியத்தோடு அவர் இருக்கணும். இதே மாதிரி சிறப்பாக அவருடைய பேச்சுக்கள் அதெல்லாம் தான் நான் கவனிச்சிருந்தேன். எண்பத்தஞ்சு வயசுல எண்பது புக்கு எழுதுனது மட்டும் இல்லாமல் எவ்வளோ சிறப்பாக அவரால் தங்குதடையெல்லாம் பேச முடியுது அப்படிங்கும்போது அவர் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு யோகா அவர்களுக்கு மேலும் இந்த புத்தகம் மேலும் பேரும் புகழும் பெற்றுத்தரணும்னு சொல்லி உங்களுக்கு பொறுமையாக இருந்ததுக்காக மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவங்க தமிழில் எனக்கு பேசும்போது பையன் டீச்சர் பின்னாலேயே உட்கார வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழில் வந்து அவ்வளோ யாராவது தமிழில் வந்து ரொம்ப சுருதி சுத்தமாக பேசுனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். வந்ததுலேருந்தே அவங்கள நான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்தோடனே நாம் முதல்ல மாட்டினது என்ன தான், நல்ல வேளை நான் சிக்கல. என்னென்னா இந்த ஐந்து முகம் இருக்குல்ல திரு அந்த விளக்கு, இது குத்து விளக்கு ஐந்து முகம் எதுக்குன்னா, நான் ஒரு கதை விட்டுருப்பேன் சுந்தரகாண்டத்தில், இதே கேள்வி கேட்டிருப்பேன், ஹீரோயின் வந்து அதுக்கு பதில் சொல்லுவாள். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டேன். இன்றைக்கி இவங்க சொல்லும்போது தான் அறிவு ஆற்றல் அப்படின்னு, ஐயோ நம்ம அன்றைக்கி எல்லாம் தப்பு தப்பாக ஏதோ சொல்லி வச்சுருந்தோம், இவங்க இவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டேன். அவங்க பேசின தமிழ் வந்து அவங்க பேராசிரியர் அப்படிங்கிறத வந்து பிரம்மாமாக பறைசாற்றிருந்தது. அவங்க உள்பட இந்த ஃபங்க்ஷனுக்கு காரணமான எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சு.